இது என்னடா ரத்த கலரில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ரத்த பொரியல்லாம் கிடையாது, இது வந்து பீட்ரூட்டு சாம்பார். என்னங்க பொரியல் பண்ணாலே என் பிள்ளைங்க சாப்பிடாது அப்படின்னாலும் சாப்பிடாதுங்க, பீட்ரூட்டில் போய் சாம்பார் பண்ணால் வேஸ்ட்டாக போயிருமேங்க அப்படின்லாம் சொல்லுவீங்க. எப்பயுமே சாப்பிடாத திக்ஷாவே பீட்ரூட்டு சாம்பார்னால் சூப்பராக விரும்பி சாப்பிடும். இப்படி தான் பொய் சொல்லி தான் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு, வேறு வழி இல்லைல்ல. ஏன்னா இதுங்க எப்போ பாரு சிக்கன் மட்டன் முட்டை கிட்ட நான்வெஜ்னா தின்னுதுங்க, அந்த சிக்கன்னா நல்லா விரும்பி தின்னுதுங்க. ஆனால் அந்த பீட்ரூட்டு கேரட்லாம் சாப்பிடாதுங்க. அதுவும் ரக்ஷன்லாம் சொல்லவே வேணாம், சுத்தமாக சாப்பிட மாட்டான். அவனுக்காகவே நான் இப்படி வாரத்தில் ஒரு நாள் சூப்பராக குக்கரில் கொஞ்சம் பருப்பு போட்டுட்டு, பருப்பு ஒரு பச்சை மிளகா போட்டு, ஒரு மூணு பீட்ரூட்டை சீச்சி போட்டு, பெருங்காயத்தூள், பூண்டு, ஆனியன், எப்படி பருப்பு டாலுக்கு எல்லாமே போடுவோமோ அதே இதுதான். அதே இதில் பீட்ரூட்டு மட்டும்தான் நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்குவேன். பீட்ரூட் ஒரு மூணு சீச்சு போட்டுட்டு ஒரு மூணு விசில் வச்சுட்டு குழஞ்சிது அப்படியே பருப்பு மத்தியத்தில் கடைஞ்சிட்டு நான் தாளிச்சிட்டோன்னே சூப்பராக இருங்க. ரெட் கலர் சாம்பார்னு சொல்லி கொடுங்களேன், நல்லா சாப்பிடுங்க. நம்மளே விரும்பி சாப்பிட்லாம் அதில் கொஞ்சம் நெய் ஊற்றினோன்னா. ஸோ நான் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுப்பை க்ளீன் பண்ணிட்டு சிங்கியும் விளக்கிட்டு, ஸோ சிங்கியும் விளக்கிட்டு இன்றைக்கி நைட்டு சுத்தமாக பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்ம சாப்பிடவும் செஞ்சுட்டா காலத்தில் படுத்துட்டு இன்னைக்கு காலையில் அன்றாட ரொட்டீனுக்கு எப்பயும் போல் எழுந்திரிச்சு நம்ம வேலை செஞ்சால் போதும். ஸோ இந்த மாதிரி பீட்ரூட்டு நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்கள சும்மா போட்டு காய் தின்னு காய் தின்னுன்னு நம்ம திணிக்கவும் தேவையில்ல, இதுங்களுக்கு சத்தே இல்லையே காயே சாப்பிட மாட்டேதுங்களேன்னு நம்ம யோசிக்கவும் தேவையில்ல. எப்பயுமே பருப்பு டால் வச்சா ஆல்ரெடி எல்லா ஒரு குழந்தை பெரிய பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த பருப்பு டாலோட ஒரு நாள் நம்ம கேரட்டு பருப்பு டால், பீட்ரூட்டு பருப்பு டால்லாம் நல்லாயிருக்கும். நிஜமாலே நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய சமையல் எக்ஸ்பர்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் அவ்வளோ அழகாலாம் சமைக்கவும் மாட்டேன், அழகால அவ்வளோ நல்லாலாம் சமைக்க மாட்டேன். ஏதோ சாப்பிட்ற அளவுக்கு தான் சமைப்பேன். அதுவும் ஒரு சில டைம்லாம் ரொம்ப சொதப்பிடும். நேற்றெல்லாம் பிரியாணின்னு பண்ணேன், பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, ஆனால் குழஞ்சிருச்சு, ரொம்ப காரமாயிருச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், மிளகாத்தூள் பத்தலைன்ட்டு மிளகாத்தூள் போட்டேன். பிரியா அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா தேடி பார்த்தேன், கிடைக்கல. லாஸ்ட்டாக குக்கர் மூடியை மூடும் போது கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஸ்பூன் போட்டேன். ஸோ குழந்தைங்க ரொம்ப காரமாயிடுச்சு. பட் ஆனால் சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம். கொஞ்சம் இவ்வளோ மட்டும் மிஞ்சிச்சு காலைக்கு, அது அவ்வளோதான். அதனால இன்னைக்கு இவங்களுக்கு ஹெல்தி ஃபுட்டாக பீட்ரூட் சாம்பார். ரக்ஷன் நீ பீட்ரூட் ரக்ஷன் நீ பீட்ரூட் சாம்பார் சாப்பிடலப்பா. இவன் பீட்ரூட் சாம்பார்லாம் விரும்பி சாப்பிடுவான், திக்ஷாவும் சாப்பிடும். ஸோ இன்னைக்கு பீட்ரூட் சாம்பார் வச்சுட்டு ஒயிட் சட்னி வச்சுட்டு தோசை ஊற்றி தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க. என் வீட்டில் என் பிள்ளைங்க தனியாக காய் சமைச்சா சாப்பிடாதுங்க, தொட்டு கூட பார்க்காதுங்க, ரெண்டுமே சரி. அதுக்காக தான் வாரத்தில் ஒரு நாள் நான் பருப்போட மிக்ஸ் பண்ணி இப்படி கொடுத்தேன்னா ரெண்டுமே வாயை மூடிட்டு அமைதியாக சாப்பிட்ருவாங்க. அது தோசைக்குன்னா.